Baakiyalakshmi சீரியலை விட்டு நடிகர் விஷால் விலகுனதுக்கு இதுதான் காரணம்னு சொல்லி இனியா கேரக்டர்ல நடிக்கிற நடிகை நேஹா மேனன் அவர்கள் சில ரகசியமான விஷயங்களை முதன்முறையா ரசிகர்கள் கிட்ட இப்போ சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில இப்ப ரொம்பவே விறுவிறுப்பா டெலிகாஸ்ட் ஆகிட்டு வர சீரியல் தான் பாக்கியலட்சுமி. இந்த சீரியல்ல எழில் கேரக்டர்ல நடிக்கிற நடிகர் விஜய் விஷால் சடனா சீரியலை விட்டு விலகிட்டாரு. அவரு சீரியலை விட்டு விலகுனதுக்கு சரியான காரணம் தெரியாதனால ரசிகர்கள் எல்லாம் சோசியல் மீடியால பாக்கியலட்சுமி சீரியல்ல நடிக்கிறவங்க கிட்ட தொடர்ந்து கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில இதுக்கு நடிகை நேஹா அவர்கள் இப்போ பதில் சொல்லியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஷால் அண்ணா விலக போறாங்கன்னு எனக்கு இப்போதான் தெரியும். சும்மா விளையாட்டா சொல்றாங்கன்னு தான் நினைச்சேன். ஆனா எபிசோட பார்த்ததுக்கு அப்புறம் தான் உண்மையாவே சீரியலை விட்டு விலகிட்டாங்கன்னு தெரியும். விஷால் அண்ணா எனக்கு சீரியல்ல மட்டும் அண்ணா இல்ல, என்னோட ரியல் லைஃப்லயும் எனக்கு அவர் அண்ணன் மாதிரி தான் இருப்பாரு. அவங்க தான் எனக்கு லட்டுன்னு பேர் வச்சது. ஆனா இப்போ எல்லா ரசிகர்களும் லட்டுன்னு தான் கூப்பிடுறாங்க. நாங்க எல்லோரும் ரொம்ப க்ளோஸ், உண்மையான ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி இருப்போம். இப்போ அதுல ஒரு ஆள் இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாக்கியா அம்மாவுக்கு அப்புறம் விஷால் அண்ணனுக்கு சீன்ஸ் நிறைய இருக்கும். ஏன்னா விஷால் அண்ணா தான் இந்த சீரியலோட மெயின் ஹீரோ. முன்னாடிலாம் அவங்களுக்கு எக்கச்சக்கமான சீன்ஸ் இருக்கும். ஆனா இப்போ வர வர சீன்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க. இது அண்ணனுக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரு சீரியல்ல மெயின் லீடா நடிக்கிற அளவுக்கு திறமை இருக்கு அவங்களுக்கு. ஆனா இந்த சீரியல்ல சும்மா வந்து நிக்கிறது அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. விஷால் அண்ணா பல முறை கேட்டும் அவங்களுக்கான கதைய டைரக்டர் எடுக்கல. அதான் அவங்க விலகிட்டாங்க. யாரா இருந்தாலும் சீரியல்ல தனக்கான சீன்ஸ் இல்லனா இப்படிதான் பண்ணுவாங்க. அதத்தான் விஷால் அண்ணாவும் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா விஷால் அண்ணாவோட டேலண்ட்டுக்கு சீக்கிரமே புது ப்ராஜெக்ட்ல மெயின் லீடர் நடிப்பாங்கன்னு நம்புறேன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் விஷால் அவர்களை பத்தி நேஹா மேனன் சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.